அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யறது பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனோட 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரை இப்போ நம்ம மூடிக்கலாம். மூடியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு காட்டுறேன். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம வறுத்தரைக்க தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, கிராம்பு 2, பட்டை 2, ஏலக்காய் 2, தேங்காய் துருவின தேங்காய், மிளகாய் வத்தல் 6, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் மல்லி போட்டுக்கலாம். மல்லி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க சீரகம், மிளகு, பெரிய சீரகம், கருவேப்பிலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அதோட மிளகு வத்தல் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம செவக்கிறந்தட்டிக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக நம்ம வறுத்தா போதும். அதோட வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்ததில் துருவின தேங்காய் தான் போடணும். அதை நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் துருவின தேங்காவை போட்டுட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி லைட்டாக அதையும் வறுத்து விட்டால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக நல்லா வறுத்துட்டு நம்ம ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுக்கலாம். குக்கரில் நம்ம வேக வச்சுருந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சிக்கன் ரெடி. சிக்கனை வேக வைக்காமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டு கூட அப்படியே கிரேவி செய்யணுனாலும் செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நம்ம வறுத்து வச்சிருந்த மசாலாலாம் 10 நிமிஷம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருந்த எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். சிக்கன் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் வேக வச்சது, தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெரிய சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அது ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு இப்போ இதோட உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறந்துட்டிக்கும் நல்லா நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு.
இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப அதிகம் ஆட் பண்ண தேவையில்லை, ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை நல்லா மசியறந்தட்டிக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த சிக்கனையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் நம்ம மசாலா எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜார் அலசி தேவையான அளவுக்கு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நம்ம ஊற்றின மசாலா எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் நம்ம மூடி வச்சு மூடி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். சிம்மில் வச்சு நல்லா நம்ம கொதித்து வந்துருச்சு கிரேவி எல்லாம். இன்னும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி வச்சு சிம்மில் வச்சு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா chettinad chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செட்டிநாடு கிரேவி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் கிரேவியை சுட சுட சாதத்தோட, இட்லி, தோசையோட, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதம், சிக்கன் கிரேவி, சிக்கன் பிரட்டல் ரெடி.